அன்பர்களே, இன்று வடிவீஸ்வரம் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் நாகர்கோவில் மீனாட்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்திரன் லிங்கம் ஸ்தாபித்து வழிபட்ட தலம் இது. திருக்கோட்டாற்று பதிகத்தில் திருஞான சம்பந்தர் இத்தலம் பற்றி கூறியுள்ளதால் இது தேவார வைப்புத்தலமாகும். அம்பாள் சிவபூஜை செய்து வழிபட்ட தலம் என்பதால் இதற்கு தேவீஸ்வரம் என்றும் பெயராகும். இந்த கோவிலில் 5 பழமையான கல்வெட்டுகள் உள்ளன. அவற்றில் கோவிலுக்கு அளித்த மானிய விவரங்கள் கூறப்பட்டுள்ளன. கோவில் கட்டுமானத்தை பற்றியும் கூறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். பெரிய தெப்பக்குளத்துடன் அழகான ஆலயம் காட்சி தருகிறது. குளத்தை ஒட்டி கோவிலின் கிழக்கு வாயில் அமைந்துள்ளது. கோவிலின் கிழக்கு நோக்கி உள்ளார். எனினும் அம்பாளுக்குரிய தெற்கு வாயிலுக்கே பெரிய கோபுரம் உள்ளது. மதுரையைப் போலவே இங்கு அம்பாளுக்குத்தான் முக்கியத்துவம் தரப்படுகிறது. தெற்கு வாயிலே பிரதான வாயிலாக உள்ளது. தெற்கு வாயிலில் நுழைந்து பலமாக வந்தால் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, உற்சவர்கள், மகாவிஷ்ணு, நாகராஜா, காசி விஸ்வநாதர், தேவியரோடு முருகப்பெருமான், நடராஜர், சனி பகவான், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள், நாயன்மார்கள் சன்னதிகள் உள்ளன. கோவிலில் தூண் சிற்பங்கள் மிக அழகு வாய்ந்தவை. கிழக்கு புறம் கொடிமுறம் உள்ளது. இங்கு உள்ள மண்டப விதானத்தில் நவகிரகங்கள் காட்சி தருகின்றன. கோயில் மகா மண்டபத்திலும் வெளிப்பிரகாரங்களிலும் உள்ள கல் தூண்களில் ஏராளமான கற்சிற்பங்கள் உள்ளன. விதி வசத்தால் சாபத்திற்கு உள்ளான இந்திரன் விமோசனம் வேண்டி சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய எண்ணினான். ஒன்றை சுசீந்திரத்திலும் மற்றொன்றை இந்த திருக்கோவிலிலும் ஸ்தாபித்து வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார். இத்திருக்கோவிலில் லிங்கம் ஸ்தாபித்து வழிபட்டது மாலை வேளையில் என்பதால் மாலை நடைபெறும் வழிபாடு மிகவும் விசேஷமானது. இந்திரன் தனது யானையாகிய ஐராவதத்தை அனுப்பி ஒரு ஒழுகினசேரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்தமையை நினைவு கூறும் வகையில் மாசி மாதம் அந்த ஆற்றில் ஆராட்டு விழா நடைபெறுகிறது. வடிவு என்றால் அழகு, ஈஸ்வரன் என்றால் சிவபெருமான்.
அழகம்மனுடன் சுந்தரேஸ்வரர் கோவில் கொண்டுள்ளதால் இத்தலம் வடிவீஸ்வரம் என பெயர் பெற்றது. அம்பாள் ஸ்ரீசக்கரம் போன்ற பத்மபீடத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். ஒரே மண்டபத்தில் சுவாமியும் அம்பாளும் தனித்தனி சன்னதியில் அருள் பாலிப்பது தனி சிறப்பு. அழகம்மை இங்கு குமரியாக காட்சி தருகிறாள். பௌர்ணமி நாட்களில் அம்மனின் தேர்பவனி நடைபெறுகிறது. பெண்களே வடம் பிடித்து இழுப்பது தனி சிறப்பு. சித்திரை விஷு, வைகாசி விசாகம், ஐப்பசி திருக்கல்யாணம், கந்த சஷ்டி விழா, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, மாசி பெருந்திருவிழா, நவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்றவை இங்கு நடைபெறும் திருவிழா நாட்கள். மேலும் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி போன்றவையும் நடைபெறுகின்றன. இங்கு ஸ்வயம்பர பார்வதி அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும். இங்கு நடைபெறும் பள்ளியறை பூஜைக்கு பால் சமர்ப்பித்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும். வாழ்க்கை செழிக்க வரம் தரும் நாகர்கோயில் வடிவீஸ்வரம் ஸ்ரீ அழகம்மை உடனாய ஸ்ரீ சுந்தரேஸ்வரரை வழிபட்டு உயர்வு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.